நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 100 சிப்பிக்கு விலை வந்து 1500 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. அதனால நாங்களே டைரெக்டாக சிப்பி பறக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களே வந்திருக்கோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டீமும் இருக்குது. அவங்க இது குட்டியாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும் சிப்பி. பாருங்கள், சிப்பி சைடு ஃபுல்லாகவே சிப்பி தான். நம்ம பையன் பறக்கிறத உங்களுக்கு நான் கிளியராக காட்டி தரேன் இந்த இதில். ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க் யாருமே எடுக்காதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரைஸ் மறையுதுன்னே கிளியராக பார்க்க முடியும். அங்கே பாருங்கள், பாதி சூரியன் மறைஞ்சாச்சு.
எடுத்து எடுத்து வாயில போட்டு எடுத்து எனக்கு கிலோ முடியாம வாயில போட்டு இன்னும் பொரியல.
ஒன்னே நாற்பத்தி நடந்து பாதி உள்ளாங்கடு.
தூக்கு, அவ்வளோதான், பொறிஞ்சாச்சு பொறிஞ்சாச்சு, அவ்வளோதான்.
பொரிஞ்சாச்சுல, உண்மையா பொரிஞ்சாச்சு, இவ்வளவு
பொரிஞ்சு கருவாடாயாச்சு.
ஆமாம், தூக்கு தூக்கு,
கருவாடாயிட்ட. நல்ல கரிஞ்சாச்சுல,
கரைஞ்ச தூக்கி தூக்கி தூக்கி.
ஏ மிதக்குற. அடுத்த அப்ப வாழ்க்கை வந்து கேட்டு என்ன ஆட்டம் ஆடனடா.
அவன் என்னை பார்த்துல என்ன ஆட்டம் ஆடினடா.
மணவாளக்குறிச்சி பீச்சுக்கு வந்துருக்காங்க கைஸ் இன்னைக்கு.
அந்த அலை ஓட்டி எடுத்துட்டாரு. ஆமா, எல்லாம் இந்த வாரத்துல சிப்பிதானே.
சரியான பிடி சிப்பிக்கான ஸ்பாட்டு மணவாளக்குறிச்சி தான். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 100 சிப்பிக்கு விலை வந்து 1500 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. அதனால நாங்களே டைரெக்டாக சிப்பி பறக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களே வந்திருக்கோம். மணவாளக்குறிச்சி கடலுக்கு வந்திருக்கோம். ஓ, அந்த பக்கம் ஏரியா பாருங்க, இங்கேயும் ஏரியா பாருங்க. நம்ம ஊருக்கோட அழகு இந்த கடல் தான். இந்த கடலில் வந்து நம்ம வந்து சிப்பி பறக்க போகிறோம். அப்படி பாருங்க, சிப்பி ஆல்ரெடி இதெல்லாம் கிடக்கு, உடச்சது சிப்பி பாருங்க. நம்ம சிப்பி எங்கே போய் ஃபைண்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஏரியா. இப்போ பாறை இருக்குன்னா, நான் பாறை தெரியுதா? பாறைக்கு சைட்டில் வந்து புல்லெல்லாம் இருக்கும். ஸோ இன்னும் இருங்க, இந்த இடத்துல இருக்கும். நான் இதெல்லாம் பாருங்கள், இது இந்த இதெல்லாமே நீங்கள் நம்ம நிறைய பேர் கடையில் காசு கொடுத்து வாங்குவீங்க. பட் இதெல்லாம் நம்ம கன்னியாகுமரியில் இந்த கடல் ஓரத்தில் இருக்குன்னா இருக்கு. இது வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு, கிழக்க கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே நிறைய இருக்குது. நேருங்க, சிப்பி, சிப்பியோட குட்டி சைஸ் காட்டி தரேன். நேருங்க, மினி வெர்ஷன். இவ்வளோ குட்டியாக உள்ள சிப்பி எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்க. இது குட்டியாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும் சிப்பி. அது இப்படி இந்த மாதிரி பாறைக்க இடையில நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒட்டி ஒட்டி இருக்கும். இது எல்லாமே இந்த மாடல் சிப்பி. ஸோ இறங்கியிருக்கு. இந்த மாதிரி பிடிங்கி எடுக்கணும். மணவாளக்குறிச்சி வந்தீங்கன்னா நிறைய இது பறக்கலாம். ஏன்னா மெயினாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க மட்டும் வரணும். ஏன்னா வந்து கடலில் தண்ணி அலை அடிக்கிறது பாருங்கள், அலை அடித்து அப்படியே கொண்டு போயிடும். அதனால் சேஃபாக வந்து எடுக்க தெரிஞ்சவங்க வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் பெருசு இருக்குது, பெரிய சிப்பி இந்த இடத்துல கொஞ்சம் அதை விடக்கும் கொஞ்சம் பெரிய சைஸ் சரிங்களா? அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஈஸியாக எடுக்கலாம். ஆமாம், நேர் நம்ம எடுத்ததை ஓப்பன் ஆகிட்டு பாருங்க.
எடுத்தாலே ஓப்பன் ஆயிட்டா.
நேர் அப்படியே க்ளோஸ் ஆகுது.
உயிரோட தான் இருக்கு.
ஆ, உயிரோட தான் இருக்குது.
பல்லு இருக்கு, பல்லு இருக்கு.
இந்த சைஸ் எல்லாம் கடிச்சா
அடிக்க வேணும். நேர் மூடிட்டு அது அப்படியே மூடிட்டு பாருங்க.
இந்த சைஸ் எல்லாம் கொள்ளலாம். இந்த சைஸ் எல்லாம் இந்த சைஸ் இதோட சின்னதான் சில நேரம் கிடைச்சா நமக்கு.
ம் அப்படி.
நேர் காலிகள் அடிச்சு இருக்கும்.
அதான் அதான். நேருங்க என்ன இருக்குது நம்ம காலுக்கிட்டே.
இங்கே தண்ணி வடியுது, இல்லை தண்ணி வடியுது.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டீமும் இருக்குது. அவங்க இந்த மாதிரி பார்த்து பார்த்து வரணும்.
அதான் செருப்பா வாங்க போட்டு நடக்காத வலிக்கு.
நான் வழுக்கியெல்லாம் விழும். நம்ம இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பாருங்க, இதெல்லாம் பிடிச்சிருக்கு. இது கடல் குச்சி தானே?
ஆமா.
இது குத்துமா? கையில் கையில் குத்துமா? குத்தாதுல. ஸோ கடல் குச்சி இது வந்து நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு அண்ணா வந்து பிடிச்சிருக்காங்க. பாருங்க, கையில் இருந்து அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது அப்படி கையை அப்படியே பாருங்க,
நேர் லிபினு
இந்த மீனும் பிடிச்சிருக்காங்க. சூப்பர். நான்
யூடியூபரா?
பார்த்தீங்கன்னா சரியான வழுக்கு. அந்த ரீசன்னால் இப்போ வந்து நான் வந்து செருப்பெல்லாம் கலத்திட்டு போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பையில எல்லாம் அங்கே நிற்கானே. நீ அங்கே போய் காட்டி தரேன் உங்களுக்கு. எதில் சோட்டி போகிறானே? உனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இந்த பாறையை தாண்டி நம்ம போனோம். ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக சிப்பி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது, குமிஞ்சு இருக்குது. ஆனால் என்னென்னா அது சைஸ் நிறைய சின்னது. இல்லை ஒரு பெரிய டாஸ்க். இங்கே பாருங்கள், இந்த தண்ணியில் இருந்து கரெக்டாக பிடிக்கணும். இல்லைன்னா சிப்பி நமக்கு கிடைக்காது. சிப்பி கிடைக்க வர தண்ணியில் கட்டுங்க வர அலை பயங்கரமாக அடிச்சிருது கடலில். இந்த கடல் அலையில் அப்படி இருந்து கரெக்டாக எடுக்கணும். அதுதான் மெயின் டாஸ்க்கு. அவங்ககிட்ட பாருங்கள், ஒரு ஸ்கெயிலெல்லாம் வச்சு
அதெல்லாம் சின்னது இல்ல.
அன்னைக்கு சின்ன சின்னதாட்டு
எடுத்து பாருங்க. நம்ம ஒரு பையில இப்படி கவர் நிறைச்சிட்டு இருக்கேன்னு நாங்கள் பாருங்க, இடுக்க ப்ராசஸை பாருங்கள்.
என்ன மூக்க என்ன
நல்லா சரியான அலை பாருங்க.
என்ன அது நோக்கா பெருசு அதுல
பாருங்க, சிப்பி சைடு ஃபுல்லாகவே சிப்பி தான். நம்ம பையன் பறக்கிறத உங்களுக்கு நான் கிளியராக காட்டி தரேன் இந்த இதில். இங்கே பாருங்க, அவன் எப்படி அடிக்கான்னு. அதில் வச்சு குத்தி தண்ணி தான் இங்கே அலை அடிச்சிட்டு போகிறது ஒரு பெரிய இது. பாருங்க, அப்படியே ஸ்கெயிலை வச்சு அப்படி குத்தி எடுக்க. அது நான் அதுக்குன்னே உள்ள கத்தி,
ரூல்ஸ்
சிப்பி எடுக்கனே உள்ள டூல்ஸை வச்சு எடுத்துருக்கேன். ஆனால் என்ன வந்து அலை அடித்து கொண்டு போயிட்டுருக்கு. இந்த இடம் தான் கரெக்டாக. என்ன அந்த ஒவ்வொரு பாறையிலையுமே சிப்பி தான் ஃபுல்லாக, எல்லா பாறையிலுமே சிப்பி தான் இருக்குது. ஆமாம்,
நம்ம ஊர்ல ஸ்பெஷல் தானே மாலை.
மணாலக்குறிச்சி தான் உண்மையாலே இந்த ஸ்பெஷலாக இருக்குது. இனி இங்கே மட்டும் இல்லை, தேங்காய்பட்டினம் எல்லா பீச்லேயுமே கன்னியாகுமரியில் சிப்பி ரொம்ப ஃபேமஸ்ஸு.
நம்ம ஊர்ல தான்
ஏன்னா இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்ணில் வைக்கலாம், கண்ணுக்கு ஊற்றலாம். அந்த தண்ணியை கண்ணுக்கு ஊற்றினா கண்ணுக்கு நல்லது. நான் சாப்பிட்டா நமக்கு நல்லா, குழந்தைகளுக்கு வரைக்கும் நல்லது.
சின்ன கை பிள்ளைகளுக்கெல்லாம்.
நம்ம எடுத்தது எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இது வந்து செட்டாக எடுக்கும்போது இந்த மாதிரி பாதி உடஞ்சியும் வரும். அப்படின்னு எப்படி சொல்ல, நிறைய சின்னதாக இருக்குது, பெருசு எல்லாமே கலந்துருக்கும் பாருங்கள் இந்த ஒரு இதுலேயே. ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க் யாருமே எடுக்காதீங்க. நான் அது ஜஸ்ட்டு நாங்கள் இப்படி எடுத்தோன்னு தான் போஸ்ட் பண்ணுறேன். யாருமே வந்து எப்படி சொல்ல, நீங்கள் வந்து தான் எடுக்கணும்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணவே இல்லை. கடையில் வீட்டில் இருந்து வாங்கி சாப்பிடுங்க, கடையில் வாங்கி சாப்பிடுறது ரெண்டுமே சேஃபு. அதனால் அந்த 1500 ரூபா குடிக்கிறதுக்கு ஆனால் ஒர்த்தான சாதனம் தான் இது. 100 தோடு வந்து 1500 வாங்கினாலுமே ஒர்த்து தான்.
போயிட்டு இருக்கடா.
சரியாச்சா?
ஆமா ஜர கொஞ்சம் கண்ணாடி கட்டியா.
இங்கே பாருங்க, நம்ம இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ பறக்கிருக்கோம். அண்ணா பை போச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து 2 கவர் நிறைய பறக்கிருக்கோம். இப்போ அதை தாண்டி இப்போ அடுத்த பிளேஸு போயிட்டுருக்கேன் பாருங்க. இது மாதிரி இன்னொரு கவர் அங்கே முன்னாடி போயிருக்கு. இனி அடுத்த பிளேஸு போவோம். இப்போ அடுத்த பிளேஸ் வந்திருக்கோம். இது வந்து அதுக்கு பக்கத்தில் உள்ள நியர்பை பிளேஸ். இங்கே அளவு கொஞ்சம் அலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நடுல இருந்தா தெரியுமா? ஆனா இதுல எப்படி யாரு நிக்கா?
பீச் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவலில் ஆகிட்டு, கொஞ்சம் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டிட்டு அதனால் பீச் இப்போ வியூ வேறு லெவலில் ஆகிட்டு. இங்கே வரும்போது நமக்கு இந்த மாதிரி அபூர்வமான நிறைய இதெல்லாம் பார்க்கலாம். அதில் ஒன்று இங்கே பாருங்கள், எங்கள் கையில் இருக்குது பாருங்கள், மூவ் ஆகுது தெரியுதா? உயிரோடு இருக்குது. சங்கு டைப்பில் ஒன்று இருக்குது. இன்னொன்று என்ன நண்டு. ஆனால் இந்த நண்டு அரை உயிரில் இருக்குது.
அரை உயிர்ல இருக்கு.
அடித்த அலை அடித்த அடியில் உங்களுக்கு கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே ஓகே, மீன் கிடச்சி கைஸ். மீன் கிடச்சி ரெண்டு கடலில் மீன் பிடிச்சிருக்கோம்.
கடல்ல மீன் பிடிச்சா,
டேங்க் கிளீனர் மீன்
குளத்துல மீன் பிடிச்ச
பாருங்க.
ஏய் சூப்பரா இருக்குல்ல இது.
சூப்பரா இருக்கா?
கடல் உழுவ மீன் கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு உள்ளே போட்டாச்சு. அப்படி உள்ள கிடக்கு.
ரிஸ்க் எடுத்து பிடிச்சிருக்கோம் நடுக்கடல்.
அது அடியில் இருந்தால் தான் தெரியுது கரெக்டாக.
ஆனா அதுல கைதி மாதிரி கிடக்கல. அத ஒன்று மகப்படவில்லை.
இந்த வாட்டி கொஞ்சம் பெருசு கிடச்சிருக்கு. எப்படி?
Heavy size guys.
நல்ல தண்ணியில கிடக்குமா இது?
ஒன்னும் அழகா
காய்ஸ் காய்ஸ் காய்ஸ்
கடிச்சு போட்டுற போதுல ஏதாவது.
அந்த முக்குல வந்து இருக்கு குசி. ஆக்டிவா ஓடிய மீன் அந்த முக்குல இருக்கு. அது எப்படி பிடிக்கிறீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரைஸ் மறையுதுமே கிளியராக பார்க்க முடியும். அங்கே பாருங்கள், பாதி சூரியன் மறைஞ்சாச்சு. அப்படி சூரியன் மறையது உதிக்கிறதை பார்க்க முடியுமா தெரியல, மறையது பார்க்கலாம். கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 சாக்கு நிறைய இது சிப்பி பிடிச்சிட்டு வீட்டில் போய் சமைக்க போகிறோம். அங்கே போய் சமையல் வீடியோ பாருங்கள், இது கூட கண்டினியூ பண்ணுறோம். பாருங்க, சரியான கிளைமேட். அந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி, நம்ம கன்னியாகுமரி பீச் மணாலக்குறிச்சியோட அழகை ரசிச்சுட்டே வரலாம். அங்கே வேறு லெவலில் இருக்குது இங்கே அப்படி கிளைமேட்டு.
இருக்கும் போது
மண் அங்கேருந்து மண் அடிக்காம அப்படி கடல் மணல் அப்படியே போயிட்டு இருக்கு லோடு. வேறு லெவலில் இருக்குது.
எடி, எல்லாம் அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஆமாம், இவ்வளோ ஒரு கடைசியில் இவ்வளோ வந்திருக்கு. ஒரு பெரிய பானை நிறைய. சரிங்க, டேஸ்ட் பாரு, பார்த்து சொல்லு.
டீயோட தின்ன போறேன்.
அவன் தான் கொண்டு ஊத்தி விட்டான்.
அருளவர் இப்படி ஒண்ணு பெத்து விட்டுறியாரு.
ஏய், மாறி மாறி முக்கில ஆடுங்க. அதோட கீழ ஊத்திட்டு
மாறி மாறி ஊத்திட்டு போங்க, நான் தூக்கி எறிஞ்சிட்டு போவாரு வீட்டுக்கு.
உள்ளாடி இப்படி தான் இருக்கும் தோடு வேக வச்சது. இதில் ஒன்று ஒரு இதை வேஸ்ட்டு, நமக்கு வேஸ்ட்டு எடுத்து வெளியே தள்ளணும். இதான் வேஸ்ட்டு. வேஸ்ட்டை வெளியே தள்ளிட்டு உள்ளே போடணும். ஸோ இனி லாஸ்ட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
எடுத்து எடுத்து வாயில போட்டு எடுத்து எனர்ஜி கீழ போடியா வாயில போடியா.
ஒண்ணே நாம
ஒழுங்கா எடுக்கவே இல்ல இவனு. குடல் எல்லாம் கிறுக்கு தாலி.
அந்த முடியோட இருக்கு.
அது அனிஸ் எடுத்தது. ஆரஞ்சு கலர் நான் எடுக்கவே இல்ல. ஓடி
ஒண்ணுக்குமே எடுக்கல. எடுத்தியா நீ?
எல்லாம் எடுத்தோம்.
இந்த தாலி இப்ப திறந்து பார்த்தா அப்படியே
இவ்வளோ சிப்பி எடுத்து, ஆனால் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு.
ஆபரேஷன்.
ப்ராசஸ் என்னன்னா கழுவுறது தான். கழுவணும் தண்ணி ஊற்றி.
அவன் வாயில ஊத்து.
அவனே வாயில ஊத்து.
மேல கிடக்குனா.
டேய், போய் அடுப்பை பத்த வச்சு எண்ணெயை கொதிக்க வைங்கல. அடுப்பை பத்த வச்சு எண்ணெயை கொதிக்க வை. போல.
மோசம், அதே அது பண்ணல.
இவனுக்கு என்னன்னு தெரியல.
யாருக்கு? ஓ.
ஓ, எவ்வளவு அழுக்கு இல்ல.
பொரிச்சா இதெல்லாம் தெரியாதுல்ல.
ஓசி டென்ஷன் ஆயாச்சு.
என்ன சார்?
வெள்ளை கலர்ல ஆகணும் தண்ணி.
வெறிய எவ்வளவு அதில் காட்டியா?
கேம போவோம் தாலி.
மட்டன் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
பச்சையாவே தின்னலாம். இந்த பச்சையா போடு. ஃபர்ஸ்ட் மட்டன் மசாலா போடுவோம். மட்டன் மசாலா
மஞ்சள் பொடி ஒண்ணும் வேண்டாமால?
லைனா போடுவோம் அவரை. அப்பதான் எரிப்பு பிடிக்கும்.
மிளகு பொடி பொடி இதெல்லாம் கிடையாதா?
இல்ல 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 இல்ல, 50 கிராம் சிக்கன் பொடி இருக்கு.
50 கிராம்
மசாலா.
மட்டன் பொடி வாங்கிட்டு வந்தேன்னா மண்டையில சிக்கன் பொடி வாங்கிட்டு வந்துருக்கு.
மட்டன் தான்ல.
சிக்கன் பொடி வாங்கிட்டு வரதுன்னா மட்டன்.
இது வேற பிராண்ட். உப்பு எடுத்துட்டு வாங்கடே.
என்னது?
இவனே நல்ல கையில சாக்கா இருக்கு.
எப்படி இருக்கு? பச்சையா தின்னக்கு.
ஒரு டேஸ்ட் தெரியல.
அப்ப மிளகு போடு. பச்சையா தின்னி இப்ப டேஸ்ட்
உப்பெல்லாம் போட்ட பிறதால தெரியும்.
உப்பு இல்ல, மட்டன் மசாலா கூடுதல்.
போல மசாலா கூட ஒண்ணும் இல்ல, குறவா இருக்குல்ல கொம்பையா. டேஸ்டே இல்ல நாக்கில ஜீவன்.
ஏன்னா சீவன் செத்துடலாம் அன்னைக்கு.
வடிகட்டி என்ன கொண்டாடுறான், வடிச்சிட்டே இருக்கான்.
இது அம்பட
வரவில்லை சிரட்டா போடு பத்தாது.
பத்தைக்கு மண்ணெண்ணெய் ஊத்தியானு?
ஏய், வாழை ஈரம்.
இல்ல, நான் பத்த வச்சு போற போடு.
எங்க அடுப்புக்குள்ள. ஆ, சூப்பர். அருமைடா கொடுத்தா.
இது துள்ளி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வர. சாவே இல்லையா? சரி, இது அவனை வாரத்துல இதை காய வைப்போம். வேற வழியே இல்லை.
பழுக்க வைப்போம். சரி, அவன்கிட்ட கேளு. வீட்டு ஓனர்கிட்ட கேளு.
ஓ, சிம்ல வைக்கணும்.
சிம்ல.
சிம்ல வைக்கணும்.
தண்ணி ஊத்து. டேய், எண்ணெய் ஊத்துங்கல.
காயட்டு, சட்டி காயட்டு.
ஜட்டி காயண்டான்.
நீ தான் ஆளு.
அப்படி உடைச்சு கொடு. அருள்சன் பார்த்துட்டான்.
நீ தான் ஆளு.
நீ அங்க நீ அப்படியே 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 ஒரு சவுட்டி அப்படி மேல இப்படி வை வை.
இப்போ சவுட்னா எல்லாம் உடையும்.
அப்ப என்ன நீ எப்படி சவுட்ட?
பைய சவுட்டு.
ம்.
இது எதுக்குல கடிச்சு ஓபன் பண்ணிருக்க? நீ ஏன் ஓபன் பண்ண?
ஆமா.
இது ஏன் முதல்ல?
ஆமாடே.
இல்ல, நீ ஒண்ணு செய், மிக்ஸி அதை எடுத்து மாத்து. அப்புறம் அதுலயே பொரிச்சு வைப்பிய. பொரிச்சதுல.
நான் ரெண்டு சிரட்டை எடுத்து.
சாம பரஞ்சல் ரெண்டு சிரட்டை.
ஊத்து.
ஊத்துல கொஞ்சம் கூட.
கொஞ்சம்.
அது என்ன கூடி ரெண்டு இல்லடே.
வீட்டுக்கு கொண்டு போட்டேன்.
ஓகே.
கரண்டி கொண்டு கரண்டியை பாருங்க. தோசை கரண்டி. இதுவும் கரண்டி தான்.
ஓட்டை போட்டிருக்கேன். இல்ல இல்ல, அதை எடுத்துட்டோம்.
ஓட்டை போட்டு.
ஓகே, கருவேப்பிலை போடும்.
கொதிச்சான் பாரு.
அதான் காஞ்சிருக்கான், லைட்டா போட்டு பார்ப்போம்.
இல்ல, இல்ல,
காயல. ஆ.
இல்ல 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 இல்ல.
அப்பா மாத்திரு.
காயுது காயுது.
ஏய், என்ன இப்ப நீ எதுக்கு வச்சிருக்க? ஊத்துடு அண்ணா.
திரும்ப ஊத்தவா?
ஃபுல்லா ஊத்தாதுங்க.
ஒவ்வொரு
அடுத்த நிறைய இதாயிரும் பை. என்ன
மொத்தத்தையும் ஒரே இதுலயா போட்டு எடுக்க போறீங்க?
கொஞ்சம் என்ன ஊத்துடு.
மொத்தமாட்டு போட போறீங்களா?
ஆமா.
என்ன போட்டா போடலாம்ல. என்ன ஊத்து.
ஏ, மொத்தமா போட்டா பாதி வந்து பாதி கரிஞ்சு கருவாடா இருக்கும் கிட்ட.
வேலை.
இல்ல அங்கே.
உனக்கு ஏதாவது களி மாடு.
காய்ச்சல் டேய், மாறு.
காய்ச்சலையும் களியாத்ததுக்கும்.
போடு போடு போடு. எங்க போற?
கரண்டி எடுத்து அடுப்ப கிட்டிட்டு
அண்ணா அடக்கு.
கிட்ட நின்றுதான காலு கையில. இவ்வளவு எவ்வளவு ஆத்தையில துவையும்.
பொறுமையா போடு, பொறுமையா. ஏய், அந்த கரண்டிலே எடுத்து, அந்த கரண்டிலே எடுத்து அப்படியே வை. ஏய், இது சூப்பர் ஐடியா. அந்த கரண்டியில அப்படியே எடுத்து அப்படியே அமுக்கி வை.
அடுத்த இதுல அடுத்த எடுக்க டைம்.
போல இருக்காரு ஒட்டி பிடிக்கும்.
லே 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 லே, நீ யாருல? இப்பதான்ல எண்ணெய் ஊத்துனா.
இங்க கிறுக்கன், இப்பதான் எண்ணெய் ஊத்தி. அதான் புரியாம இருக்கா? இல்ல, இனி
கிண்டாமட்டு பொரிச்சிட்டு மேலே
போயிடாது. இல்லைன்னா அடுப்புக்கு அடை கொடுங்க. இல்லைன்னா இப்போ அடுப்பு நெய்
அப்படியே பிடிச்சிட்டு.
இப்படி இந்த பக்கம் நிக்கு.
கிண்டல.
சரி, சரியா என்ன கிறுக்கன மாதிரி போட்டு.
விடு விடு, நீ விடு.
நல்லா எள்ளு போட்டு.
நிக்காதுல.
இனி புரியாது அது.
அது பிடிச்சி.
பிடிச்சிட்டுலாம் நிக்க முடியாது போல.
அடி பிடிச்சிரும் பாத்துங்க.
அட குடி.
ஒரு ஓடை எடுத்து வைங்களே, கம்பு எடுத்து வைக்காம. இங்க உள்ள ஊர்ல உள்ள புத்திசாலி எல்லாம் இங்க தான் இருக்காங்க.
நீ ஓட இது கல்லு.
இன்னும் பொரியல.
தூக்கு, அவ்வளவுதான். பொரிஞ்சாச்சு, பொரிஞ்சாச்சு, அவ்வளவுதான்.
பொரிஞ்சு கருவாடாயா?
ஆமா, தூக்கு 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 தூக்கு.
இல்ல இல்ல. இல்ல இல்ல,
ஒண்ணு எடுத்து நீ போடல. ராஸ்கல்.
நீ இதையும் தட்டு, சேர்த்து எடுத்துருவோம்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னு சொல்ல, எப்படி இருக்குன்னு சொல்ல, எப்படி இருக்கு?
நல்ல கரிஞ்சாச்சுல.
கரிஞ்ச, தூக்கி தூக்கி தூக்கி. என்ன தெறிக்குது?
இன்னும் வேக இல்ல, கொஞ்ச நேரம் கூட கறியை விடு.
போடு போடு.
கரிஞ்சாச்சு.
அண்ணா அடக்கு. கருவாடை.
பைத்தியார நாயிட்ட சொன்ன அப்பள எடு நாய.
இங்க இருந்து பார்க்க அப்படி தெரியவே
உனக்கு குருட்டு.
அழகா அதுல வெளிச்சது.
டேய், நான் உன்னை அப்பளே சின்னம்பில நான்
சரி சரி, அடுத்து போடு போடு.
சரி போடு, ஒரு உருண்டை கூட உருட்டு.
ஏன்னா நாக்குல அந்த இதெல்லாம் போட்டுறாத.
அதான் மெயினா போடணும்.
எடுத்தாச்சா?
சரி போடு. வேற இருக்கா? கை உள்ள நம்ம காளாஞ்சலி தின்னுட்டு இருக்கேன்.
மசாலா சரியா இருக்கு பாத்தியா?
அவ்வளோ தானே புரிஞ்சுது. இங்க பாத்தியா, இதான் கரெக்ட், இதான் பருவம்.
வேகவே இல்லடா.
ஏய்,
டேய், அங்க ஒரு சட்டி சரியுது.
டேய், வாடை வந்தாச்சு.
சார்ஜர்ல போட்டுருக்கான்.
இதான் பருவம்.
இல்ல இன்னும் ஒரு நிமிஷம் ஆகணும். எண்ணெய் மாத்திருமா?
ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான், அதான்.
அவ்வளவுதான். எடு எடு எடு.
காலி வேவையில இது தலைய முக்கியம்.
லே வந்திருக்கால.
லைட்டா போட்டுரு, ஒரு 10 அந்த
10 தரணும்.
1 2. இது வரவு உள்ள தம்பி தள்ளு.
தம்பி தள்ளு.
உனக்கு என்ன வேலை? வரவு தானே வேலை.
நான் நீ தின்னு பார்க்கலாம்.
சிரியா பாரு.
நல்ல கடலை கூட நல்லா தின்னு.
தின்னுச்சு எப்படி இருக்கு?
ஹார்ட்டின ஸ்மைல் சிம்பிளா இருக்கு.
எப்படி சூடா இல்லையா?
இல்ல இல்ல, வேவ இல்ல.
அப்படி சொல்லு.
இல்ல இல்ல, எடுத்து என்ன எடுத்தல இல்ல.
இங்கிடு.
இவனை ரியாக்ஷன் வீடியோ எடுங்க.
சத்தியமா வேலை வேலை.
வேவல.
வாடா அடி.
டேய், நீ என்ன செய்ய அங்க இருந்து?
அவன் சட்டியை பிடிச்சிட்டு
டீ குடல.
புரிஞ்சிச்சு. எடு எடு, அவ்வளோதான்.
இல்ல, அந்த எண்ணெய்
மணம் வருது, நல்லா மணம் வருது கொஞ்சம்.
உண்மையில தூர வித்துருங்க.
அது எண்ணெய் இல்ல, அவ்வளவு நொறா தான் கிடக்காது. நீ கழுவிடு.
உண்மையா சின்ன டிஷ்யூ வச்சு தொட.
வத்தமா இருப்போம்.
அடுத்த போடு.
இவன் அரை லிட்டர் கேட்கும் போது நினைச்சேன்.
வீட்டுக்கு கொண்டு போகுது காய்ச்சிரு. அப்படி தூர ஊத்து ஊத்து.
போ.
யாருன்னா இதுல கொடு, ஆப்பையில கொடு.
அவ்வளவுதான்.
ஓ, கொண்டு போ. ஒன்னும் அடங்கு. இங்க பாரு சவுண்ட்.
சட்டி வருது.
இல்லை, அவ்வளோ வாடி போடாத. நிறைய.
மொத்தம் எவ்வளவு இருக்கு?
இல்ல, ஒன்னோட முடிஞ்சு.
இதோட கொஞ்சம் கூட எண்ணெய் ஊத்துனா அப்ப கரெக்டா இருக்கும்.
அந்த புள்ள நேத்துனா கரெக்டா இருக்கு.
அது வீட்டுக்கு வேண்டாமா?
அவனை கொடுத்து விடுங்கடே. டேய், சாம்ட்ட கொடுத்து விடு. சாம் போயிட்டு வா.
அதான் கையிலே வச்சிருக்கேன், கையை விட்டு இறங்காது.
தீயை கொஞ்சம் அதிகமா போடு.
டேய், சுள்ளி எடுத்து வாங்கல, அந்த பெரிய சுள்ளி பத்த மாட்டேங்குது.
சிரட்டை வாட்ட சிரட்டை கொண்டு வாட்ட.
லே, ஊத்தாத மொத்தம்
அதுல வயிறு எங்க இல்ல.
மாறிங்க, அதே மாறிங்க, எல்லாம் மூஞ்ச மாத்திடுங்க.
உடனே
கொண்டு போல மாப்பிள்ள உள்ள. மண்ணெண்ணெய் இருக்கு.
இனி மொத்தம் கறியும்.
கறியண்ணா, நீ வீட்டுக்கு போல.
என்ன ஸ்பெஷல்?
என்ன இப்படி சொல்லு.
விழுந்தா கேளு.
விழுந்தாச்சுல, அங்க இருக்குல்ல, போ.
அப்படியே மிதக்கிறேன் மிதக்கிறேன். அடுத்த அப்ப வாழ்க்கை வந்து கேட்டு என்ன ஆட்டம் ஆடுனடா. பொறாமையா இருக்கா?
இப்ப தூக்கி பாரு.
தூக்கி பேரு.
ஆ.
நீங்க ஒண்ணு
மோசம் ஸ்டெப் எடுத்தாச்சு.
வேவையிலடே. அது என்ன அவ்வளவு வத்தட்டு?
வச்சுட்டு.
மத்த சிக்கன்
ரொம்ப இல்ல, அதான் கேட்டேன்.
அதே எடு, போடு.
அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு.
போடு.
பாத்திரத்தை எடுத்துரு.
போடு, ரொம்ப உள்ள போடு, ஒண்ணும் இல்ல.
ஏய், போடாத.
ஏய், போடாதே, நாசாக்காதுங்களா?
போடாதே.
அது நல்லா இருக்குமா?
ரொம்ப இல்ல தானே.
அப்ப ஏலக்காய்
ரொம்ப நம்பிக்கை.
ரொம்ப.
ஆ.
ஏய், வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு.
காட்டா ஃபோர்ஸா காட்டா.
ஒருக்கா காட்டு.
வீடியோல வீடியோல.
ஆ.
கையா இப்படி
நல்லதுக்கு இப்ப சாப்பிட்டதுல.
பொசிஷன் இப்படி.
ஓகே, அவ்வளோ ஒரு பெரிய சாக்கில் எடுத்துட்டு வந்தோம். ஆனால் கடைசியில் கிடைச்சது இவ்வளோ தான். இவ்வளோ தாங்க பாருங்க.
பாத்தீங்களா?
அண்ணன் கூட இன்னும் குறவா இருக்கு.
சரி, எடுங்க, ஒரு பாத்திரத்தை வச்சு வாங்க. காய்ச்சல் டை கொஞ்சம் இருக்க கொடுங்க.
இதெல்லாம் நல்ல
இலையா?
டேய், அவனை மடியில மறுபடியும் ஒரு வேலைக்கு.
மண்ணு அடிக்க அடிக்க மண்ணு ஆரம்பிச்சு. கழுவணும் குண்ண மூணு நாலு வாட்டி.